எல்லாருக்கும் வணக்கம். This is GEOGRAPHY SRINIVASAN. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குரூப் 4 பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி படிக்கலாம், தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கலாம், ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி வச்சு நம்ம யூஸ் பண்ணி படிக்க போகிறோம். சரிங்களா? இந்த ஸ்ட்ராட்டஜின்றது ரொம்ப பெரிய ஒரு அற்புதமான விஷயம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. தமிழ் வந்து எப்படி படிக்கிறது, எங்கேருந்து ஆரம்பித்து படிக்கிறது, அவுட் சோர்ஸ் புக் ஏதாச்சும் வாங்கணுமா, பப்ளிகேஷன் ஏதாச்சும் வச்சு வாங்கணுமா, பழைய புக் படிக்கலாமா, புது புக் படிக்கலாமா, இலக்கணத்தை ஸ்டார்ட் பண்ணலாமா, இலக்கியத்தை ஸ்டார்ட் பண்ணலாமா, என்ன பண்ணலாம், புக் எடுத்து வச்சாலே கன்ஃபியூஷன் ஆகுது அப்படின்ற மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பொருந்தும். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ரீ ரீ ரிப்பீட்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம இந்த தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம குரூப் 4ல் வந்து கண்டிப்பாக நம்ம படித்து எழுதி தான் ஆகணும். Because குரூப் 4 பொறுத்த வரைக்கும் இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு எவ்வளோன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். Because குரூப் 4 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 200 கொஷினில் 100 கொஷின் தமிழ் மட்டுமே கேட்பாங்க. இதில் தான் உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க. நீங்கள் குரூப் 4 பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ் கட்டாயமே எழுதி தான் ஆகணும். உதாரணத்துக்கு நீங்கள் 200ல் 100 கொஷின் தமிழ் எழுதுறீங்க இல்லையா, அதில் நீங்கள் மினிமம் கேரண்டியாக 40% மார்க் வாங்கியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான பார்ட் பி கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய part B general knowledge and maths and aptitude, அதாவது சைக்காலஜி அண்டு மேக்ஸ் பேப்பரை திருத்துவாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் படிக்காமல் போனீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் 25 அல்லது 35 வரைக்கும் தான் வாங்க முடியும். சரிங்களா? இந்த 25 35 கூட நீங்கள் படிக்காமல் போனீங்கன்னா ஏபிசிடி ஏபிசிடின்னு போட்டிங்கன்னா 25 வரைக்கும் வாங்கலாங்க. ஏதோ ஸ்கூல் லைஃப்பில் படித்தது லைட்டாக மெமரைஸ் பண்ணி அது இதுன்னு போட்டிங்கன்னா ஒரு 10 மார்க் முன்ன பின்ன வரும். ஆக மொத்தம் 35 மார்க் தான் நீங்கள் வாங்குவீங்க. தயவு செஞ்சு படிச்சுட்டு போங்க. ஆனால் ஒன்று, நீங்கள் கட்டாயத்துக்கு கடமைக்கு 40 மார்க் எடுத்தால் போதுன்ற மாதிரி நினைக்காதீங்க. Because ஏன் சொல்கிறேன் தெரியுங்களா? குரூப் 4 பொறுத்த வரைக்கும் 200க்கு 100 கொஷினுக்கு 100க்கு 100 வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ 90+ மார்க் வாங்குறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கட் ஆஃபில் ஆட் ஆகும். என்னங்க, கட் ஆஃபில் ஆட் ஆகும். நான் ஏன் சொல்கிறேன்னா, எஸ்ஐ கொஷின் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் போர்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 140 கொஷின் கேட்குறாங்க இல்லைங்களா? சாரி, 140 கொஷின் கேட்குறாங்க இல்லையா? அதில் உங்களுக்கு தமிழ் ஃபஸ்ட்டில் வச்சுருவாங்க. தமிழ் வந்து ஒரு ஜஸ்ட் ஃபார் ஒரு நேச்சர் ஆஃப் குவாலிஃபிகேஷன் ஒன்று, ஓகேங்களா? குவாலிஃபிகேஷனாக வைப்பாங்க. அதில் நீங்கள் 100க்கு 40 மார்க், என்ன 400ன்னு வருது, 100க்கு 40 மார்க் வாங்கினா போதும். ஓகேங்களா? 100க்கு 40 மார்க் வாங்கினாவே போதும். ஆனால் நீங்கள் 40க்கு மேலே வாங்கிட்டீங்கன்னா அந்த குவாலிஃபிகேஷன் பேப்பர் அவ்வளோதான். நீங்கள் 90 வாங்கினாலும் ஜஸ்ட் ஃபார் குவாலிஃபிகேஷன் தான் எஸ்ஐ பொறுத்த வரைக்கும். 99 வாங்கினாலும் ஜஸ்ட் ஃபார் குவாலிஃபிகேஷன் தான். அந்த மார்க்கை, தமிழ் மார்க்கை உங்களுக்கு கட் ஆஃப் ஃபைனல் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் குரூப் 4 பொறுத்த வரைக்கும் நீங்கள் 1 மார்க், 2 மார்க், 3 மார்க், 4 மார்க் அப்படின்னு சேர்த்து 100க்கு 90+ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ அது உங்களுக்கு கட் ஆஃபில் ஆட் ஆகும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நான் என்ன தான் சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுடைய தமிழ் ப்ரிப்ரேஷன் கரெக்டாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக 100க்கு 90+ சாத்தியம்.
படிக்காமல் போனவங்க, படிச்சுட்டு போனவங்க, படிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க, படித்து படித்து எழுதி எழுதி ரீ ரிப்பீட்டராக படிக்கிறவங்க எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு வித்தியாசம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரெஷராக இருந்தீங்க ஆனால் எதுவுமே படிக்கல அப்படின்னா கூட 25 கொஷின்ஸ் 100க்கு சாலிடாக அடிக்கலாம். எதுவுமே தெரியாது சார், ஏதோ ABCD போட்டேன் அதுவாக வந்துடுச்சு அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, 25 வந்துடும். ரெண்டாவது, ஒரு வருஷம் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு 65+ இருக்கலாம். சரிங்களா? 100க்கு 65+ எடுக்கலாம். நான் 2-3 வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன். 10th book முடிச்சுட்டு தமிழ் 11th 12th எல்லாமே படிச்சுட்டு அவுட் சோர்ஸ் ஆஃப் புக்கு, ஒரு கணியன் புக்கு, சுறா புக்கு, இல்லை சக்தி கைடு, இந்த மாதிரி நிறையா வாங்கி படிச்சிட்ருக்கேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேக்ஸிமம் 100க்கு சாலிடாக ஒரு 90+ எடுக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கேட்குறதுக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் இப்போ வரைக்கும் இது எல்லாமே நல்லா படித்து படித்து ப்ரிப்பரேஷன் பண்ணி தெள்ள தெளிவாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அழகாக 90+ எடுத்து இப்போ ஜாபில் இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து ஆச்சரியப்படுறது ஒன்றும் இல்லை, உண்மையாக உழைச்சா எல்லாமே சாத்தியம்தான். சரிங்களா? ஓகே, இப்போ நான் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் பொறுத்த வரைக்கும் கன்ஃபியூஷன் ஆகவே கூடாது. என்ன கன்ஃபியூஷன்? Why confusion? Tamil பொறுத்த வரைக்கும் என்னென்ன கன்ஃபியூஷன் உங்களுக்கு வரும் பாருங்களேன். புக் எடுத்து வச்சிட்டிங்கன்னா சிலபஸ் வைஸாக படிக்கலாமா, இல்லை 6th 7th 8th 9th 10th 11th 12th இப்படி ஆரம்பிக்கலாமா? புக் வைஸாக படிக்கலாமா, இல்லை old book and new book வாங்கி படிக்கலாமா, இல்லை ஃப்ரெண்டுக்கிட்ட நோட்ஸை கடன் வாங்கி படித்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கலாமா, இல்லை நம்ம இப்போ தானே ஸ்கூல் முடித்தோம் அலமாரியில் தேடி பார்ப்போம், தூர் வரும் எதாவது கிடைக்குதான்னு பார்ப்போமா, அப்புறம் அந்த ப்ரைவேட் இன்ஸ்டிடியூடைய புக்கு வாங்கி படிப்போம். இந்த மாதிரி எக்கச்சக்கமாக. இது கூட பரவாயில்ல, ஒன்றுமே படிக்க மாட்டாங்க. இதுக்கிடையில் நான் ஒரு ஃப்ரெஷர் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிட்டேன்னு பெருமையாக வேறு சொல்லிக்கிறாங்க சில பேர். எனக்கு அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரியல. சரிப்பா, உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். சரி, வேறு என்ன பண்ணிகிட்ருக்க? சார் நான் பழைய புக்கு ஆரம்பிச்சிட்டேங்க சார், ஓல்டு புக் இருக்கு இல்லைங்களா? ஆடப்பாவி, நீ ஃப்ரெஷர் தரா, உனக்கு எதிராக ஓல்டு புக்கு? ஆமாங்க, நான் ஃப்ரெஷர் பழைய புக்கெலாம் வாங்கிட்டேன், 2018 புக்கெலாம் வாங்கி வச்சிட்டேன் அப்படிம்பாங்க. அடப்பாவிங்களா, அப்போல்லாம் பண்ணவே கூடாது. ஆக்சுவலாக நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகமே 2022 முதல் 2025 வரை இருக்கக்கூடிய இந்த அப்டேஷன் புக்கை மட்டும்தான் உங்களுக்கான கொஷினுக்கு எடுத்துப்பாங்க. ஒருவேளை 2018 19லாம் எடுத்து நீங்கள் எழுதிட்டு ஏதோ ஒரு ஆன்சர் எழுதிட்டு நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் வந்து அப்பீல் பண்ணுறீங்க, இல்லை இதுக்கு இதுதான் ஆன்சர் வரும், அப்ஜெக்ஷன் your honour அப்படின்னீங்கன்னா உங்களுடைய மார்க்கை எடுத்துக்கொள்ள மாட்டாது மாட்டாது மாட்டாது. அதெல்லாம் புரிஞ்சு படிக்கணும். சரி, இதெல்லாம் விட்டுருங்க. நமக்கு தேவை என்ன? நமக்கு தேவை என்னென்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ் பொறுத்த வரைக்கும் லாட் ஆஃப் கன்ஃபியூஷன் வந்தாலும் நீங்கள் தெள்ள தெளிவாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? ஒன் செகண்ட். என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சிலபஸ் வைஸாக முடிச்சிருங்க. சிலபஸ் வைஸாக ஒன்று ஒன்றா முடிங்க. அப்புறமா நம்ம ஓவராலாக பின்னாடி எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டிய நீட்ஸ் எல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம். நமக்கு தேவை ஒரு ட்ராக்கு, தடம் மாறாமல் ஒரு ட்ராக்லேயே போகணும் ட்ரெயின் மாதிரி. அதுக்கு என்ன தேவை? சிலபஸ். அப்புறமா சிலபஸ் முடிச்சிட்டிங்கன்னா 6th தனியாக, 7th தனியாக, 8th தனியாக, 9 10 முடிச்சிருங்க. அப்புறம் சிலபஸ் வைஸாகவும் ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிட்டிங்க அப்படின்னா +1 +2 எடுத்து படிங்க. என்னங்க குரூப் 4 SI இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்லேயும் தமிழ் பொறுத்த வரைக்கும் 10th வரைக்கும் தான் நான் கேட்குறேங்க. நான் எதுக்கு +1 +2 படிக்கணும்னு கேட்குறீங்களா? அங்கே தான் பெரிய தவறு பண்ணுறீங்க. தயவு செஞ்சு இந்த தவறு யாரும் பண்ணாதீங்க. சம்டைம்ஸ் போகிற போக்கில் +1 +2 சேர்த்து கேட்குறாங்க, கேட்டிருக்காங்க, நான் சும்மா சொல்ல கிடையாது. ஓகேங்களா? தயவு செஞ்சு அதையும் படிங்க. ஆனால் எடுத்தோடனே ஃப்ரெஷர் +1 +2 தொடாதீங்க. அது ஒரு கடல், பசிபிக் கடலோட பெருசு, போய்கிட்டே இருக்கும். ஓகே, புக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நியூ புக்கை மட்டும் படிங்க. அப்புறமா ஓல்டு புக்கு பின்னாடி நம்ம பின்னோக்கி காலத்துக்கு போகலாம். ஓகேங்களா? டைம் ட்ராவல் பண்ணி பின்னாடி இருக்கிற புக்கு பழசு வாங்கி அப்புறம் படிச்சுக்கலாம். ஸோ அதனால் ஓல்டு புக்கு மறந்துடுங்க, நியூ புக்கு மட்டும் படிங்க. ஓகேங்களா? அடுத்தது ஃப்ரெண்ட்ஸோடைய நோட்ஸும் தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஃப்ரெண்டு கேட்டாலும் நோட்ஸை கொடுக்காதீங்க. உங்களுடைய கைப்பட எழுதின கிளாஸ் நோட்ஸாக இருந்தால் very very better. Then private நோட்ஸை வாங்கி வாங்கி பீரோவில் எடுக்கிறது, டேபிள் எடுக்கிறதுலாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, முதல்ல உங்ககிட்ட இருக்க வேண்டிய ப்ராப்பர்ட்டி என்ன தெரியுங்களா? தமிழ் பொறுத்த வரைக்கும் new school book very very important. அதிலேருந்து தான் உங்களுக்கு 85% சிலபஸ் வந்து கேட்பாங்க. ரெண்டாவது சிலபஸை எடுத்து வச்சுக்கோங்க. சிலபஸ் 1க்கு 4 காப்பியே போட்டுக்கோங்க. ஒரு காப்பின்றது A3 ஷீட்டில் ஒன் சைடாக சிலபஸை வந்து நீங்கள் படிக்கக்கூடிய ஹாலில் இல்லை டேபிள் சேர் பக்கத்தில் எல்லாமே எடுத்து என்ன பண்ணணும்னா ஒட்டி வச்சிடணும். ஒவ்வொன்றா நீங்கள் படிக்க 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 எல்லாம் பென்சில் அண்டர்லைன் பண்ணி அண்டர்லைன் பண்ணி அண்டர்லைன் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட ஒரு டாபிக் அப்புறமா என்ன பண்ணிக்கணும், நீங்களே செல்ஃபாக டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கிட்டாலும் சரி, கிளாஸில் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கிட்டாலும் சரி, என்ன வேணாலும் சரி. ஆனால் தயவு செஞ்சு ஃப்ரெஷர்ஸ் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறதுனா டிரைவிங்கே தெரியாமல் ஒரு ஹைவேஸில் வந்து பேசஞ்சர் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறது சமம். டிரைவிங்கே தெரியாது, பேசஞ்சர் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போனீங்க எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான். அதுக்கான அடிப்படையே தெரியாமல் எடுத்தோன்னே நீங்கள் வந்து டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண முடியாது. சில இன்ஸ்டியூட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா காசு காசை போட்டு அதுக்கான அடித்தளமே எதுவுமே பேசிக்காக சொல்லாமல் டெஸ்ட் ஃபீஸ் வந்தால் போதும், ஃபீஸ் கலெக்ட் பண்ணால் போதுன்ற மாதிரி உட்கார வச்சுருவாங்க. ஏதோ சரி ஒரு ஐடியாக்காக அட்டன் பண்ணுறன்ற பேரில் நீங்கள் வந்துடுவீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான கைடன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதை சொன்னால் நீங்கள் ஃபீஸ் கட்ட மாட்டீங்களே, அவங்களுக்கு தேவை ஃபீஸ் அவ்வளோதான். உங்களை வச்சு அவங்க ஒரு லாபம் பார்த்துருப்பாங்க, கடைசியாக தான் சொல்லுவாங்க. Okay, whatever it is, book ready பண்ணிட்டீங்க, சிலபஸ் ரெடி பண்ணிட்டீங்க. அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், PYQன்னு சொல்லுவோம். இதுக்கான அடிப்படையான சில கொஷின்ஸ் அப் டு ஒரு 2 இயர்ஸ் ஆஃப் கொஷின்ஸ் மட்டும் எடுத்து பாருங்கள். ஒரு குரூப் 4 கொஷின்ஸ் பாருங்கள், குரூப் 1 பாருங்கள், 2 பாருங்கள், இந்த 3 வருஷம் கொஷின் எடுத்து பாருங்கள். எடுத்து ஒரு சாம்பிள் தமிழ் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். ஓகேங்களா? மேக்ஸிமம் உங்களுக்கு குரூப் 1 பொறுத்த வரைக்கும் தமிழ் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. குரூப் 2, 2A and குரூப் 4 இந்த எக்ஸாமில் மட்டும் உங்களுக்கு தமிழ் வந்து எல்லா சிலபஸையும் மாற்றிட்டாங்க. ரிவைஸ்டு சிலபஸை அப்டேட் பண்ணி தயவு செஞ்சு பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நாலாவது வேர் டு ஸ்டடி, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். ஓகேங்களா? சரி, இதை பார்த்துக்கோங்க. சரி, இப்போ தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் பற்றி நம்ம பார்த்தோம். அதில் இருக்கக்கூடிய மார்க் வந்து நீங்கள் 100க்கு எவ்வளோக்கு எவ்வளோ 90+ மேலே வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லதுன்னு நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போது தமிழ் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தாங்க மார்க் கேட்குறாங்க? Sorry, one second.
தமிழ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எங்கேருந்து எப்படி மார்க்கெல்லாம் கேட்குறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு இலக்கணம். காலத்தால் தொன்று தொட்டு அழியாத அழிக்க முடியாத ஒரு பார்ட் என்னென்னா தமிழில் இலக்கணம். அதுக்கு தம்பியா இலக்கியம். ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறமா அடிஷ்னலாக வேறு என்ன சொல்லலாம்? தமிழ் ஆசிரியர்கள், அறிஞர்கள், ஆசிரியர்கள், அப்புறம் அறிஞர்கள், தமிழ் தொண்டுகள், நூல்கள், நூலாசிரியர்கள், அவருடைய புனைப்பெயர்கள், பட்டப்பெயர்கள், அவார்டு, முக்கியமான பிறப்பு, அப்பா பேர், அப்புறம் என்ன ஆசிரியராக, அவர் வக்கீலாக இருந்தாரா, எப்போ இறந்தார், அவருக்கு வழங்கப்பட்ட விருது என்ன, அவருடைய பேரில் வழங்கிட்டு இருக்கிற விருது என்ன, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கொஷின்ஸ் போட்டு சக்கப்புளி புழிஞ்சிருவாங்க. ஆனால் படிச்சுதாகணும். படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா முழுகிடுவீங்க, நான் திரும்ப சொல்கிறேன். ஸோ ஓகே, இப்போ நம்ம இலக்கணம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னா 85 கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? 85 கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் 15 கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போது 85 + 15 100 கேள்விகள். இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான விஷயம் தான் கிடையாது. இலக்கணம், இலக்கியம், நூலாசிரியர்கள்லாம். ஆனால் அவ்வளோ ஈஸியும் கிடையாது. படிக்காமல் போயிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். படிச்சிங்கன்னா பரவாயில்லையா, ஈஸியாக தானே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். படிக்க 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 அடுத்து தமிழ் சூப்பராக இருக்குது, அடுத்த புக்கு அடுத்த புக்குன்னு தேடி படிச்சுட்டே போயிட்டுருப்பீங்க. ஆனால் டைம் ஃபிக்ஸ் பண்ணி படிக்கணும். தயவு செஞ்சு தமிழுக்கே செலவு பண்ணிடாதீங்க. தமிழ் என்பது ஒரு கடல், மூழ்கிட்டிங்கன்னா முத்தெடுக்காமல் வெளியே வர மாட்டீங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஒரு இனிப்பான ஒரு சப்ஜெக்ட். படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த பாட்டு மாதிரி தான் பாடுவீங்க, இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஓகே. இப்போது இலக்கணம் பொறுத்த வரைக்கும், தமிழ் இலக்கணம் பொறுத்த வரைக்கும் சும்மா ஜஸ்ட் நான் சொல்லிடுறேன். சிலபஸ் வச்சுருந்தா தயவு செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது உங்களை இலக்கணம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன கேட்பாங்க? ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு இலக்கணம் ஸ்டார்ட் ஆகிடும். உங்களுக்கு 25 கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு. ஓகே. ரெண்டாவது பார்ட்டில் உங்களுக்கு சொல்லகராதி, சொல்லகராதி இதில் உங்களுக்கு 15 கொஷின்ஸ் கேட்பாங்க. மூணாவது எழுதும் திறன் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? எழுதும் திறன் ஒரு 15 கொஷின்ஸ். ஒன் செகண்ட், 15 கொஷின் கேட்பாங்க. அடுத்தது நாலாவது செஷனில் உங்களுக்கு கலை சொற்கள் வந்து கேட்பாங்க. கலை சொற்கள் இதில் வந்து 10 10 கொஷின் தான், ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது அஞ்சாவது பார்ட்டில் எளிய மொழிபெயர்ப்பு, மொழிபெயர்ப்புங்க, மொழிபெயர்ப்பு இதில் வந்து உங்களுக்கு 5 கொஷின் தான் கேட்பாங்க. ஆனால் எல்லாமே நீங்கள் பார்க்கணும். புக் பேக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எளிய மொழிபெயர்ப்புன்னு ஒன்றும் இல்லைங்க, டிரான்ஸ்லேஷன்ஸ், சின்ன சின்ன விஷயங்களை கொடுத்துட்டு இங்கிலீஷில், இங்கிலீஷ் டு தமிழ் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? உதாரணத்துக்கு பென் டிரைவ், கேபிள், சிடி இல்லை என்னங்க, பென்ட்ரைவ்னா விரலி தமிழில், கேபிள் அப்படின்னா கம்பி வடம். இதெல்லாம் படிச்சிருப்பீங்களே, கம்பி வடம். சிடின்னு என்னது? காம்பேக்ட் டிஸ்க். சிடி இருக்கு இல்லையா, சிடி டிரைவ், அது நம்ம என்ன சொல்லுவோம்? குறுந்தகடு, குறுந்தகடு. ஓகேங்களா? ஸோ டைப்பிங் அப்படின்னா டைப்பிங் என்னங்க? தட்டச்சு. அதே மவுஸ் அப்படின்னா சுட்டெலி. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் படிச்சிருப்பீங்க. சில விஷயங்கள் கேட்கவே காமெடியாக இருக்கும். ஓகேங்களா? ஆனாலும் தமிழில் கேட்குறாங்க. உதாரணத்துக்கு யூடியூப் என்னங்க? யூடியூப் என்னங்க? காணொலி. இன்டர்நெட் வலையம், சாரி நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், இணையம். ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது செஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன கேட்பாங்க? ஆறாவது என்ன கேட்பாங்கன்னா எளிய மொழிபெயர்ப்பு கொடுத்தாச்சு, வாசித்தல். சரிங்களா? எதுக்கும் சிலபஸை பார்த்துக்கோங்க, நான் மாற்றி சொல்லிட்டேன்னா எது 5 எது 6ன்னு தெரில, சரி தெரில. ஓகே, வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன். ஓகேங்களா? புரிந்து கொள்ளும் திறன் இதெல்லாம் கேட்பாங்க. நான் ஆர்டர் எழுதி போடல, நான் கொஞ்சம் அப்ராக்சிமேட் எழுதி போட்டிருக்கேன். தப்பாக இருந்தால் கொஞ்சம் சிலபஸை பார்த்துக்கோங்க. புரிந்து கொள்ளும் திறன் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கேட்பாங்கன்னா ஒரு எவ்வளோச்சு 15 கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இதாங்க விஷயம். ஓகேங்களா? ஓகே, மொத்தம் இந்த 6 யூனிட்லேருந்து உங்களுக்கு 85 கொஷின்ஸ் ரெடி, 85 கொஷின்ஸ் ரெடி. ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போதுமா? இல்லை, இலக்கியத்தை சேர்த்து படிக்கணும். ஸோ இலக்கணம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அண்ட் உங்கள் தயவுசெய்து உங்களோட தமிழ் ஆசிரியர்களோட எப்போவுமே நீங்கள் ஒரு காண்டாக்ட்லேயே, ஐ மீன் ஒரு கொஷின்ஸ் கேட்டு கேட்டு கிளாரிஃபை பண்ணக்கூடிய ஒரு இதிலே இருங்க. உங்கள் ஸ்டூடெண்ட்ஸில் நல்லா தமிழ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் யாரோ அவங்கள நல்லாவே நல்லா ஒரு டவுட் கிளாரிஃபிகேஷனுக்காக நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஈகோ பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. Don't clashes, no ego clashes பண்ணிக்காதீங்க. அதனால் தயவு செஞ்சு ஒரு கிளாஸில் வந்து நல்லா மேக்ஸ் போடக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் நல்லா வருது. அப்போ அவங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் கற்றுக் கொடுத்து நீங்கள் அவங்களுக்கு ஒரு சம்பளமாக நீங்கள் ஒரு மேக்ஸ் கற்றுக் கொடுங்க, தமிழ் கற்றுக் கொடுங்க. இப்படி உங்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸில் பொறுத்த வரைக்கும் 2 ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி நடந்த டெஸ்ட்டில் 6th and 7th டெஸ்ட்டில் 2 பொண்ணுங்க வந்து 2 பொண்ணு ஃபஸ்ட் மார்க் செகண்ட் மார்க். ஓகேங்களா? 6த்லேயும் ஃபஸ்ட் மார்க், 7த்லேயும் ஃபஸ்ட் மார்க். இன்னொரு பொண்ணு 6த்லேயும் ஃபஸ்ட் மார்க், 7த்லேயும் ஃபஸ்ட் மார்க், இந்த மாதிரி. ஓகேங்களா? ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் கேட்டு கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது இலக்கியம். இலக்கியம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிலாம் கொஷின் கேட்பாங்கன்னா 15 கொஷின், 15 தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. முதல்ல இலக்கியத்தோட இம்பார்ட்டன்ட்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இலக்கியம்னா பொதுவாக அந்த நூல்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, முக்கியமான ஒரு விஷயம் நூல்கள் மற்றும் நூல் ஆசிரியர்கள். உதாரணத்துக்கு பதினெண் மேல்கணக்கு நூல்கள், பதினெண் மேல் கணக்கு நூல்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி 17 கீழ்கணக்கு நூல்கள். 17 என்ன தெரியுங்களா? 11 கிடையாது, அதுவே முக்கியமான கொஷினை கேட்கறது வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? 17 மேல் கணக்கு, 11னா 18ங்க. சரிங்களா? 11னா 18, 11ன்னு நினச்சிக்காதீங்க, அதில் நிறைய பேர் கன்ஃபியூஷன். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு 17 மேல் கணக்கு என்ன சொல்லலாம்? 10 பாட்டு, 10 பாட்டு, 8 தொகை. ஓகேங்களா? இதெல்லாம் லைனாக உங்களுக்கு ஆர்டர் வைஸாக தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி 18 கீழ்கணக்கு அப்படின்னா திருக்குறள், ஏலாதி, நாலடியார், அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? சட்டுன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. இது எல்லாமே இதுதான். ஓகேங்களா? நான் அப்புறமா சொல்கிறேன். 17 மேல் கணக்குனா என்ன, கீழ்கணக்குனா திருக்குறள் வந்து 17 மேல் கணக்கில் வருமா கீழ்கணக்கில் வருமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உலகத்துக்கு தமிழ்னா என்ன அப்படின்னு இந்த உலகறி செய்திய நூல்கள் பட்டியலில் 17 மேல் கணக்கு கீழ்கணக்கு தான். இந்த ரெண்டு நூல்களும் இல்லை அப்படின்னா நமக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரியாமல் போயிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது பழங்காலத்தில் இப்போ கீழடியில் தோண்டி எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய சில இல்லை பல பொருட்கள், மண்பாண்டங்கள், மண்பானை ஓடுகள், இந்த மக்களுடைய கலாச்சாரங்கள் நமக்கு எப்படி தெரிய வந்ததுன்னா இந்த மாதிரி பழைய பழைய புத்தகங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள நூல் குறிப்புகளை படிக்கும் பொழுது தான் கீழடியில் இந்த மாதிரி மக்கள் வாழ்ந்தார்கள், இந்த மாதிரி துறைமுகம் இருந்துச்சு, இந்த மாதிரி ஒரு உதாரணம் சொல்கிறேன். துறைமுகம்னா கீழடியில் இல்லை, சொல்கிறேன் ஒரு வணிகம் இருந்துச்சு, இந்த மாதிரி இரும்பு வேலைப்பாடுகள் இருந்துச்சு, போர்க்கருவிகள் செஞ்சாங்க, இந்த மாதிரி எக்கச்சக்கமான தகவல்கள் இந்த மாதிரி புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. அது வந்து பாட்டாக படிச்சிருப்பாங்க, சங்ககால நூல்களில் பாட்டாக படிச்சிருப்பாங்க. அப்போது இந்த நூல்கள் அவ்வளோ இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த நூல்கள் எழுதுனது யார்? சரிங்களா? எந்தெந்த புலவர் எந்தெந்த நூலை தொகுத்தார், தொகுப்பித்தவர் யார், பாடினது யார், எந்த புலவன் எந்த ராஜாவை எந்த மாதிரியான புகழ், என்ன சொல்கிற தமிழே வரல, புகழ்ச்சி பண்ணி பாடினார், இந்த மாதிரி நிறைய கேட்பாங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு இலக்கியத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஓகேங்களா? இலக்கியம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு இதெல்லாம் சத்தியமாக கண்டிப்பாக கேட்பாங்க. திருக்குறள் தொடர்பான சில செய்திகளை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. யூனிட் 8ல் நிறைய உங்களுக்கு வரும். சரிங்களா? திருக்குறள் சம்மந்தப்பட்ட சில செய்திகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 20 அதிகாரங்கள் மட்டும் படித்தவே போதும். 20 அதிகாரங்கள், எத்தனை அதிகாரங்கள்னு தெரியும் இல்லையா? தென் ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, இந்த மாதிரி நிறைய உடைமை படிச்சுக்கோங்க. விருந்தோம்பல் அரண் அது வந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்ச மூலம், ஏழாவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அவையரை பற்றின விஷயங்கள் கேட்பாங்க. அப்புறம் சில நூலாசிரியர்கள் அப்படின்னு பார்க்கும்போது சுவாமிநாத ஐயர், தேவநாய பாவாணர், வேறு யார் சொல்லலாம், பாவரையர் பாவாணர், பெருஞ்சித்திரனார், ஜியு போப் பற்றி கேட்பாங்க. ஜியு போப் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதெல்லாம் ரொம்ப பார்த்துட்டு போங்க. அப்புறம் தாரா பாரதி, வேலுநாச்சியார் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த 15 கொஷின்ஸ்ன்றது சாதாரண நினைக்க வேணாம். படிச்சிங்கன்னா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக 85 ப்ளஸ் ஒரு 15 100க்கு நீங்கள் கண்டிப்பாக டாப்பராக வரலாம். டாப்பர்னால் 90+. ஓகேங்களா? தயவு செஞ்சு 100க்கு 40 எடுத்தால் போதுன்ற மாதிரி படிக்காதீங்க. இது பத்தாது, 100க்கு 40ன்றது பத்தாது. ஏன்னா நம்ம கட் ஆஃபுக்கு வேணும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பில்டிங் கட்டுறீங்க அப்படின்னா, சரிங்களா, பில்டிங் கட்டுறீங்கன்னா எவ்வளோ கிலோ நீங்கள் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக போட்டுக்கிட்டே போகிறீங்களா அவ்வளோ கிலோ நீங்கள் நல்லா ரூஃபிங் மேலே ஏற்றிக்கலாம். அந்த மாதிரி தான் இதுவும். எவ்வளோ கிலோ தமிழ் ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு 200க்கு அப்படின்ற அடிப்படையில் கட் ஆஃப் எகிரிக்கிட்டே போகும். இல்லை ஏறுமுகம் தான். ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ அதனால் தமிழ் பொறுத்த வரைக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. தமிழ் is always king. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுடைய மார்க் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு கண்டிப்பாக என்னுடைய வீடியோ சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் தொடர்ந்து நம்மளுடைய GEOGRAPHY SRINIVASAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களை மாதிரியே படிச்சுட்டு இருக்கக்கூடிய, படிக்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thank you so much for that.